நான் உங்கள் தோழி சுகுமாரி, Ravi Sugi views பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் விரல்கள் பற்றி பேச போகிறோம். விரல்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிறது, நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன்ட்டு. முதல்ல வந்து கட்டை விரல் சொல்கிறது, இல்லை இல்லை நான் தான் பெரியவன், ஏன்னா நான் இல்லைன்னா உங்களால் எந்த பொருளும் எடுக்க முடியாது, எந்த பொருள் வைக்க முடியாது, எந்த பொருள் எடுத்துக்கிறதுக்கோ ஏதாவது பொருள் தூக்கி வைக்கிறதுக்கோ இது கட்டை விரல் தேவை, கட்டை விரல் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, கடை விரல் இருந்தால் கட்டை விரல் இருந்தால் தான் நம்ம வந்து கடவுளை வணங்க முடியும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது வந்து ஆள்காட்டி விரல் சொல்லும், இல்லை இல்லை நான் தான் பெரியவன், ஏன்னா நான் இல்லைனாக்கா உங்களால் இங்கே இது இங்கே அது இது இங்கே இருக்குது அது அங்கே இருக்குது, கடவுள் இங்கே இருக்கார் அங்கே இருக்காருன்னு வந்து காட்ட முடியும், நான் இல்லைன்னா இதெல்லாம் உங்களால் செய்ய முடியாது அப்படின்னு வந்து அந்த இது ஆள்காட்டி விரல் சொல்கிறது. இல்லை இல்லை நான் தான் பெரியவன் சொல்லிட்டு நடுவிரல் சொல்கிறது, ஏன்னா நான் வந்து எல்லா விரலை விட நான் தான் பெரியவன், எல்லா விரலும் அது பெருசாக இருக்கேன், அதனால் நான் தான் பெரியவன், நான் வந்து நடுநாயகமாக இருக்கேன், நான் வந்து நீதி நேர்மையை உடைய இருக்கேன் அப்படின்னு அது வந்து சொல்லும். அதை உடனே வந்து இந்த ரிங், அதாவது நம்ம மோதிர விரல் சொல்கிறோம், ரிங் ஃபிங்கர், அந்த மோதிர விரல் சொல்லும், இல்லை இல்லை நான் தான் பெரியவன், ஏன்னாக்கா என்னோடய விரலில் தான் எல்லோரும் மோதிரம் எல்லாம் போட்டு நிறைய அணிகளெல்லாம் போட்டு வந்து அழகு பார்க்குறாங்க, அதனால் என்னுடைய விரல் தான் முக்கியம், அந்த இந்த விரல் வந்து ரொம்ப முக்கியமான விரல் அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் வந்து க கடைசியில் சுண்டு விரல் சொல்லும், இல்லை இல்லை நான் தான் முக்கியம், நான் இல்லைன்னா உங்களால் எந்த வேலையுமே செய்ய முடியாது, கடவுளை வணங்கறதுக்கு நான் தான் முக்கியமாக வந்து ரெண்டு கையும் சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு வந்து கடவுளை வணங்கறதுக்கு எனக்கு இந்த சுண்டு விரல் தான் முக்கியம், நான் சின்னதாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்னை ஏளனப்படுத்தக்கூடாது, நான் இருந்தால் தான் உங்களால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும், எங்கள் அந்த கையை சேர்த்து கடவுளை நீங்கள் வணங்க முடியும், கடவுளுக்கு அருகில் முதல்ல வர்றது நான் தான், கையை நீங்கள் கொடுக்க கும்பிடும்போது முதல்ல வர்றது நான் தான், அதனால் கடவுளுக்கு அருகில் இருக்கிறது நான் தான் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசும். அது இதெல்லாம் கவனிச்சுட்டு ஒரு முதியவர் பார்த்துட்டே இருக்கார் இந்த விரலெல்லாம் சண்டை போடுறத. அவர் பார்த்துட்டு சொல்கிறார், நீங்கள் ஏன் இது மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க, நீங்கள் வந்து எல்லா விரலும் முக்கியம், எல்லா விரலும் இருந்தால் தான் அவங்களால எல்லா வாழ்க்கையில் வேலை எல்லா பணியும் செய்ய முடியும், ஒரு விரல் இல்லாட்ட கூட எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருந்தால் தான் நீங்கள் எல்லா வேலையும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இதுலேருந்து நமக்கு வாழ்க்கையில் என்ன தெரியுதுன்னா, ஒரு வாழ்க்கையில் ஒற்றுமையாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கானாக்கா அஞ்சு பேரும் வந்து கண்ணா பின்னான்னு வந்து சண்டை போடக்கூடாது, நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் அப்படின்னு வந்து சண்டை போடக்கூடாது. எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்தால் தான் நாடும் வந்து ஒற்றுமையாக இருக்கும், வீடு ஒற்றுமையாக இருந்தால் தான் நாடு ஒற்றுமையாக இருக்கும், நாடு ஒற்றுமையாக இருந்தால் தான் உலகம் ஒற்றுமையாக இருக்கும். அதனால் ஒ ஒற்றுமை தான் முக்கியம், ஒற்றுமையே வந்து உயர்வு தரும். அதனால் ஒற்றுமையாக வாழ இப்போ பழகிக்கணும். இதுதான் இந்த க கதையோட நீதி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.